இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 23ஆம் தேதி திங்கட்கிழமை ஆனி 9ஆம் நாள் மாத சிவராத்திரி மற்றும் பிரதோஷ நாளானது வருதுங்க. மாத சிவராத்திரியும் பிரதோஷமும் சேர்ந்து வர்றதுனால இந்த நாளுக்கு பல சிறப்பம்சம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பல சிறப்புடைய ஒரு தெய்வீகமான ஒரு நாள் அப்படின்னு இந்த நாளை நம்ம சொல்லலாம். பொதுவாகவே சிவராத்திரி பிரதோஷம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருடைய நினைவுக்கு வருவது சிவபெருமான் மட்டுமேங்க. சிவபெருமானை மனதார இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கோடி புண்ணியம் இதனால் கிடைக்கலாம். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்களும் இதனால் கண்டிப்பாக நீங்கிடும். நீங்கள் கஷ்டப்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் இந்த சிவராத்திரி பிரதோஷம் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா சிவ பெருமானுடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. இந்த மாத சிவராத்திரி மற்றும் பிரதோஷம் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளுக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில புதிய திருப்பங்கள், மாற்றங்கள் கண்டிப்பா இதனுடைய அமைப்பால் நடக்க போகுது. ஸோ அது என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத முதலாவதாக மேச ராசி நேயர்களுக்கு பார்க்கலாம். அதற்கு முன்பாக மாத சிவராத்திரி பிரதோஷம் இந்த இரண்டும் இணைந்து வரக்கூடிய இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டா உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மாத சிவராத்திரி என்பது மாதந்தோறும் சிவனாரை வழிபடக்கூடிய ஒரு அற்புத நாள் அப்படின்னு சொல்லப்படுது. பிரதோஷம் என்பது சிவ வழிபாட்டுக்கு உரிய ஒரு அருமையான நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் தென்னாட்டுடைய சிவனாரை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சிக்கல்களும் இன்னல்களும் இதனால முழுமையாக தீரலாம். கஷ்டங்களும் கவலைகளும் இதனால பார்த்தீங்கன்னா காணாமல் போகும் என்பது உறுதியாகவே சொல்லப்படுது. மாதந்தோறும் சஷ்டி போல ஏகாதசி போல சிவராத்திரியும் கண்டிப்பா வருங்க. சிவபெருமானை வணங்குவதற்கு உரிய அற்புதமான இந்த நன்னாளில் நீங்க விரதம் இருந்து சிவ வழிபாடு மேற்கொள்ளலாம். அதே போல சிவநாமம், ருத்ரம், சிவ கவசம் இந்த மாதிரி விஷயங்களை நீங்க பிரயாணம் செய்யலாம். இந்த சிவராத்திரியானது ஜூன் 23ஆம் தேதி அன்று வருகிறது. இந்த மாத சிவராத்திரி, வைகாசி மாத சிவராத்திரி, ஆனி மாத சிவராத்திரி, இந்த சிவராத்திரி அனைத்தும் மிகவும் ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் விரதம் இருந்து காலையும் மாலையும் சிவனாரை வழிபடுவது மிகுந்த நல்லதாக இருக்கலாம். தேவார திருவாசகம் படித்து மேற்கொள்வது மிகவும் உங்களுக்கு ஒரு அற்புதமான பலனை கொடுக்குங்க. அதே போல இந்த நன்னாளில் ஒவ்வொரு 15 நாட்களுக்கும் ஒரு முறை பிரதோஷம் கண்டிப்பா வருகின்றனர். அமாவாசைக்கு 3 நாட்களுக்கு முன்னதாகவும் பௌர்ணமிக்கு 3 நாட்களுக்கு முன்னதாகவும் பிரதோஷமானது வருகிறது. ஸோ இந்த நன்னாளில் சிவ பெருமானை மனதார நினைத்து சிவ பெருமானுக்கு விரதம் இருந்து சிவ வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல இந்த நன்னாளில் பசுக்களுக்கு உணவளிப்பது மிகுந்த விசேஷமாக சொல்லப்படுது.
ஜூன் 23ஆம் தேதி வரக்கூடிய சிவராத்திரியும் பிரதோஷமும் ஒரே நாளில் அமைவது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த சிவராத்திரி அன்று நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை மற்றும் மாலை வேளையில் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். அதே போல சிவ ஸ்துதி சொல்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாத சிவராத்திரியும் பிரதோஷமும் இணைந்த நாளில் உங்களால் முடிந்தால் விரதங்களை கண்டிப்பாக நீங்கள் மேற்கொள்ளலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா விரதத்தை விட தானம் உயர்ந்ததாக சொல்லப்படுது. அதனால இந்த நாளில் ஒரு 4 பேருக்கு நீங்கள் தானத்தை கொடுக்கலாம். உங்களால் முடிந்த ஒரு தயிர் சாதத்தை ஒரு 4 பேருக்கு நீங்கள் தானத்தால் வழங்குறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்துமே நீங்கிடும். வீட்டில் விளக்கேற்றி குடும்பமாக அமர்ந்து பூஜை செய்யலாம். சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக செய்து அக்கம் பக்கத்தாருக்கு நீங்க கொடுக்கலாம். ஸோ இந்த முக்கியமான நாளை நீங்க விரதம் இருந்து வழிபடும் பொழுது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் தீரலாம். கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கலாம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் பார்த்தீங்கன்னா தடம் தெரியாமல் போகலாம். ஸோ உங்களால் முடிந்த இந்த மாதிரி விரதங்களை கண்டிப்பா நீங்க மேற்கொள்ளலாம். இதனால சிவபெருமானுடைய அருளும் ஆசீர்வாதம் கண்டிப்பா உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். இதுதாங்க இந்த மாத சிவராத்திரி மற்றும் பிரதோஷம் சேர்ந்து ஒரே நாளில் வரக்கூடிய இந்த அற்புதமான நாளுக்குரிய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாத சிவராத்திரி பிரதோஷம் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளுக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கு என்ன பலன் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மேச ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத முதலாவதாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே மேச ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நபராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே சுறுசுறுப்பாக செயல்பட்டு இருக்கக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த ஆணி மாதத்துல வரக்கூடிய மாத சிவராத்திரி பிரதோஷத்துடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உங்களுடைய ராசியிலே சஞ்சரிப்பது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியம் சீராகி உங்களுக்கு ஆனந்தத்தை ஏற்படுத்தும். இதனால மேச ராசி நேயர்கள் உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய சூழல் ஏற்படும். உடன் பிறப்புகள் வழியில் ஒரு நல்ல சம்பவம் உங்களுக்கு நடைபெறும். லாபஸ்தானத்தில் சனி சஞ்சரிப்பதால் தொழிலில் லாபம் சிறப்பாக இருக்கலாம். ஸோ இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிக விரயமும் வருமானத்தில் தடுமாற்றமும் ஏற்படலாம். அதனால இந்த மாதிரி விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருப்பது அவசியம். கும்ப ராசியில சனி வக்கரம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 10, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். இவர் வக்கரம் பெறுவது தொழிலில் சில இடையூறுகள் உங்களுக்கு ஏற்படுத்தும். பணி சுமை அதே போல உங்களுக்கு அதிகரிக்கும். பங்குதாரர்கள் விலகிக் கொள்ளதாக சொல்லி அச்சுறுத்தக்கூடிய ஒரு பயம் ஏற்படலாம். பெற்றோருடைய உடல் நலத்தில் கவனம் அவசியம். வெளிநாட்டில் இருந்து வந்த எதிர்பார்த்த தகவல் தாமதமாக வந்து சேரலாம். எளிதாக முடிய வேண்டிய காரியங்களை கூட போராடி பெற வேண்டிய நிலை உங்களுக்கு ஏற்படும். ஸோ மேச ராசி நேயர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்புகளை மற்றவர்களுக்கு கொடுக்காமல் இருக்கும் பொழுது சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு எழலாம்.
இது போன்ற நேரங்களில் மாதந்தோறும் வரக்கூடிய பிரதோஷ நாளில் சிவபெருமானை நீங்க வழிபடுவது சிறந்தது. சிவபெருமானுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடை தடங்கள் முற்றிலும் அகன்றுவிடும். மற்றவர்களுக்கு பணம் வாங்கி கொடுப்பதற்கு முன்பாக யோசித்து செயல்படுவது அவசியம். பொருளாதார பற்றாக்குறையை சமாளிக்க நீங்க அதிக கைமாற்று வாங்கக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய ராசினுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான். இவர் சுகஸ்தானத்திற்கு வரும் பொழுது வாழ்க்கை தேவைகள் உங்களுக்கு பூர்த்தி ஆகலாம். இடம், பூமி சம்பந்தப்பட்ட வகையில் நீங்க வைத்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியலாம். தாய் வழி ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சி கைகூடலாம். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் கெடுபடி பார்த்தீங்கன்னா மாறிடும். அதே போல உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுடைய அதிகாரிகளுக்கு கண்டிப்பா ஏற்படும். இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம், மாத சிவராத்திரி இந்த நாட்களுக்கு பிறகு மேச ராசினியர்களுக்கு புதிய பாதை தெரியலாம். புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை முடித்து கொடுக்கக்கூடிய சூழல் கண்டிப்பா உங்களுக்கு அமையலாம். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களிலிருந்து உத்தியோகத்திற்கான அழைப்புகள் கண்டிப்பா உங்களுக்கு தேடி வரலாம். ஸோ மேசராசினியர்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா ஏற்படும். தனவரவு தாராளமாக இருக்கலாம். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் திருப்தி ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். சொத்துகள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கைக்கூடி அமையலாம். குடும்ப முன்னேற்றம் கண்டிப்பா ஒரு நல்ல சூழல்ல உங்களுக்கு இருக்க போகுது. மேச ராசியில பொது வாழ்வில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு எதையும் திட்டமிட்டு செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்படலாம். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பிறருக்கு பொறுப்பு சொல்வதை தவிர்ப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு கண்டிப்பா ஏற்படும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கண்டிப்பா கிடைப்பது ரொம்ப ரொம்ப நல்லதாக இந்த காலகட்டத்தில் இருக்க போகுது. அதே போல மேச ராசியில இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு கல்வியில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா தாய் வழி ஆதரவு திருப்தி தரக்கூடிய வகையில இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா இருக்க போகுது. ஸோ இந்த மாத சிவராத்திரி மற்றும் பிரதோஷம் சேர்ந்து வரக்கூடிய இந்த ஒரு நாளுக்கு பிறகு மேச ராசினியர்களுக்கு இந்த மாதிரி பல அற்புதங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு மேச ராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதே போல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய நியூ அப்டேட் வீடியோஸ் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.